வணக்கம், நான் Sandhya. Welcome to Tamil's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் BeetrootRasam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னதா இது பீட்ரூட் வச்சு ரசமா அப்படின்னு யோசிக்காதீங்க. என்னைக்காவது நீங்கள் ரொம்ப வேலை செஞ்சு டயர்டாக இருக்கும்போது வெறும் ரசம் மட்டும் வச்சா போதும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ரசத்து கூட இந்த பீட்ரூட்டு மட்டும் போட்டுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான பொரியலுக்கு உண்டான சத்து இந்த பீட்ரூட் ரசத்துலேயே கிடச்சிரும். அதனால் இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸி செய்கிறது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன பீட்ரூட்டாக ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு குக்கரில் வச்சுட்டு 2 விசில் மட்டும் விட்டு இறக்கிக்கிறேன். இப்போ நான் இங்கே புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் தக்காளியை போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பருப்பு வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்க புளியில் இந்த பருப்பு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா சக்கை வர வரைக்கும் ஃபுல்லாக கரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எப்போ கரைச்சாலும் ஒரு வடிகட்டுறதை வச்சு நீங்கள் கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த புளியில் நம்மளுக்கே தெரியாத மண் கண்டிப்பாக இருக்கும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் இதே மாதிரி பருப்பு தண்ணி ஊற்றிட்டு எல்லா புளியும் நல்லா கரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் புளி சேர்த்தியே எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் நான் கொஞ்சம் பீட்ரூட் தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கிறதுனால கொஞ்சம் புளியை நான் ஒரு லெமன் சைஸ்க்கு மேலே கொஞ்சமாக சேர்த்தி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு நம்ம இங்கே சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, 10 நிமிஷம் தக்காளியை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டு எடுக்கும்போது தக்காளி நல்லா மசிஞ்சிரும், நம்மளுக்கு வெறும் தோல் மட்டும்தான் வரும். இப்போ அதை அப்படியே வச்சிடுறோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1.5 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் மிளகு, ஒரு 1.5 டீஸ்பூன் தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு மிக்சியில் தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 to 6 பல் பூண்டு எடுத்துக்கிறேன். அதையும் போட்டுட்டு மிக்சியில் நல்லா தண்ணி ஊற்றாத அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அம்மியில் அரைச்ச அதே டேஸ்ட் கிடைக்கும். இப்போ அதை இந்த பருப்பு தண்ணியோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் இங்கே பீட்ரூட்டை 2 சத்தம் விட்டு இறக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதில் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியை அப்படியே இந்த பருப்பு தண்ணி ரசத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மீதி இருக்க பீட்ரூட்டை மட்டும் 1 2 மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாக மட்டும் வாய்க்கு வரும், அந்த ஃபுல்லாக அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கிரும். அதனால் இந்த மாதிரி 1 2 மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் எடுத்துகிட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க, பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பீட்ரூட்டு, அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா அந்த எசன்ஸ் அந்த எண்ணெயோடு இறங்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ இந்த பீட்ரூட்டை போட்டு வணக்கிக்கிறோம். ஒரே ஒரு நிமிஷம் வணக்கி விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பீட்ரூட் ரசத்துக்கு, அது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுட்டு ஒரு கொதி வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிச்சா ரசம் நல்லா இருக்காது. சுற்றியும் அந்த மாதிரி நுர கட்டி கொதிக்க ஆரம்பிக்கும் போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா கூட பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம BeetrootRasam ரெடி. சுட சுட சாதம் வச்சுட்டு இந்த பீட்ரூட் ரசத்தை போட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ணினாவே போதும். நீங்கள் பொரியல் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நான் இன்றைக்கி கொஞ்சமாக இது கூட முட்டைக்கோஸ் பொரியல் வச்சு சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் வெறும் ஒரு பப்படம் வச்சு சர்வ் பண்ணால் கூட போதும். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி, குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் தமிழ்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.